வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 21 என்ன நாள்? INTERNATIONAL MOTHER LANGUAGE DAY. உலகத்தில் எல்லா மொழிகளையும் காப்பாற்றணும், உலகத்தில் இருக்க எல்லா மொழியையும் போற்றணும் அப்படின்னு சொல்றதுக்காக அவேர்னஸ்க்கான உருவாக்கப்பட்ட நாள்னு சொல்றாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா லாங்குவேஜஸ்க்குமே ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. நம்ம இந்தியாவிலையும் பல மொழிகள் இருக்கு. உலகத்திலேயே பழமையான மொழிகள்னு கேள்விப்பட்டீங்கன்னா 5 மொழின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்முடைய தமிழ் இருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்கு. தமிழ், சமஸ்கிருதம், கிரீக், ஹெப்ரு, அதுக்கடுத்தது சைனீஸ். இதெல்லாம் வந்து மிக பழமையான மொழிகள். உலகத்தில் 6500 மொழிகளுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் மோர் தென் 750 லாங்குவேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 250 மொழிகளுக்கு மேலே ரீசெண்ட் 50 வருஷத்தில் இறந்து போச்சு, இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கவலையாக இருக்குது. மொழிகளை 4 வகையாக இந்தியாவில் பிரிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Indo European, Dravidian, Indo Asiatic, Tibet Burman. நம்ம இந்தியாவில் பழமையான மொழி அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம தமிழ் தான். தொல்காப்பியம் தொற்று தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. கிளாசிக்கல் லாங்குவேஜ் தமிழ் மொழி தொன்மையான மொழின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதமும் தொன்மையான மொழி. இந்த அவேர்னஸ் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, 1999ல இருந்து பங்களாதேஷ்ல மொழிக்காக சிறப்பாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த February 21 தான் பங்களாதேஷ்ன்ற மொழி அஃபீஷியலா அதை அக்செப்ட் பண்ணனால அவங்க கருதுறாங்க. அதனால இந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. யுனெஸ்கோல பார்த்தீங்கன்னா 2005ல ராலி அந்த சைன் லாங்குவேஜஸ்க்கெலாம் பயங்கரமாக அவங்க வந்து அவேர்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 2017லேருந்து மல்டிபிள் லாங்குவேஜஸ் கான்செப்ட் வந்தது. ஸோ ஒரு மனிதன் வந்து பல மொழிகள் கற்றுக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்தது. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய மொழிகள் பேசுகிறாங்க. எல்லாரும் ரெண்டு ரெண்டு லாங்குவேஜ், மூணு மூணு லாங்குவேஜ் கற்றுக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மொழியில கல்வி கற்றால் தான் அவங்களால ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய நாடுகள் நமக்கு வந்து அது எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சைனீஸ், ரஷ்யாலலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்களுடைய தாய்மொழியில தான் கற்றுக்கிறாங்க. இந்தியாவிலையும் தாய்மொழியிலேயே நிறைய டிகிரிஸ் கற்றுக்கிறாங்க, எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. நெல்சன் மண்டேலா ஒரு வாட்டி சொன்னது என்னன்னா, if you talk to a man in a language that goes to his head, if you talk to him in his language, it will go directly to his heart. So இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒரு மொழி, அவங்களுடைய தாய்மொழி எவ்வளோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. டிஜிட்டல் உலகமாயிடுச்சு. லாங்குவேஜஸும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மயமாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் லாங்குவேஜஸ்லேயும் சில லாங்குவேஜஸ் தான் நல்லா முன்னேறி வந்திருக்கு. அது நம்மளுடைய தமிழும் அதில் இருக்குது. இன்டர்நெட் லாங்குவேஜ் மிக வேகமாக பரவன டிஜிட்டல் லாங்குவேஜ்லேயும் தமிழ் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ தமிழ் வாழ்க. INTERNATIONAL MOTHER LANGUAGE DAY January 1st நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டால என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். Keep supporting me. Thank you.